ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. ரெண்டு நாளாக வந்து வீடியோ வரல, என்னக்கா ஆச்சு, எதுவும் உடம்பு முடியலையா அப்படின்னு கேட்டு மெசேஜ் எல்லாம் பண்ணியிருந்தீங்க. உண்மையாகவே உடம்பு முடியல தாங்க. கோல்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு. கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகிறனால கோல்டும் நமக்கு சேர்ந்து அப்படியே வந்துருச்சு. அதனால் ரெண்டு நாளாக பேச முடியல. வீடியோலேயே கேட்டிருந்தீங்க, என்னக்கா உங்கள் வாய்ஸ் மாதிரியே இல்லையே அப்படின்ற மாதிரி. கொஞ்சம் வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிருந்துச்சு. கோல்டு வந்தாலே சேஞ்ச் ஆயிரும் இல்லையா? இப்போ கொஞ்சம் ரெடி ஆகிட்டேன். கொஞ்சம் மெடிசன்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் ரெடி ஆகிட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்கேன். அதனால தான் ரெண்டு நாளாக வீடியோ வரல. வாழ்க்கைன்னு இருந்தால் சில பல அடி உதைகள்லாம் வாங்கணும் இல்லையா? அதில் இதுவும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்க வேண்டியது தான். நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா இருக்கேன். நிறையா பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு தான் இப்போ சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. சரிங்களா? இன்றைக்கி வந்து சூப்பரான நாளுங்க, திருமஞ்சனம். திருமஞ்சனம்ங்கிறது உங்களுக்கு என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். கோவில்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப பெரிய விசேஷமாக இருக்கும். அதற்கு முன்னாடி இந்த திருமஞ்சனத்தில் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு மந்திரம் தாங்க, சகல சௌபாக்கியத்தோட கூடிய ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லலாம். அதை வந்து நம்ம சொல்லிடலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த வராகி அன்னையோட அலங்காரம். இது வந்து ஃபுல்லாக ஜெல்லியால் செஞ்ச அலங்காரம். பாப்பாங்கெல்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா ஜெல்லி மிட்டாய், அந்த ஜெல்லியிலேயே இந்த ஃபுல் அலங்காரமும் பண்ணியிருக்காங்க வராகி அன்னைக்கு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறனால வராகிக்கு வந்துட்டு இந்த அலங்காரத்தை வந்து செஞ்சுருக்காங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக ஜெல்லி மிட்டாய் இது. இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஜெல்லி அலங்காரம் எப்படி இருக்குது, நம்ம வராகி அன்னை ஒரு குழந்தை மாதிரியே இருக்காங்க இல்லையா, எப்படி இருக்காங்க, பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் தொடர்ந்து பல sitharkuripugal, பல அனுபவபூர்வமான பல விஷயங்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். தொடர்ந்து நீங்கள் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற இந்த தரிசனம், தரிசனம் செய்ய முடியாதவங்க கூட வீட்டில இருந்தே வழிபடலாம். ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஆனி திருமஞ்சனம்னு சொல்லுவாங்க. இந்த ஆனி திருமஞ்சனம்ங்கிறது பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு வாட்டி ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டேவாக வந்து பார்க்கப்படுதுங்க. இன்னைக்கு வந்து டைமிங் எத்தனை மணி வரைக்கும் இருக்குன்னா, இன்னைக்கு மாலை நாலு இருபது வரைக்கும் ஆனி திருமஞ்சனம் அந்த டைமிங் வந்து இருக்குது. நேற்று நேற்றே வந்து தொடங்கிருச்சு. இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் இருக்குது. இந்த நாலு இருபது இந்த டைம் முடியறக்குள்ள, அதாவது இந்த ஆனி திருமஞ்சனம் முடியறக்குள்ள கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறவங்க பண்ணலாம். அதாவது எந்த கோவிலுக்குன்னா sivan கோவிலுக்கு போகிறவங்க போகலாம். மெயினாக ஆனி திருமஞ்சனம் நடராஜருக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். வருஷத்தில் ஆறு முறை வந்துட்டு நடராஜருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த ஆறு முறை பண்ணுறதுல இந்த திருமஞ்சனம்ங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக வந்து பார்க்கப்படுது. சரிங்களா? ஸோ இந்த நாளில் பர்டிகுலராக பண்ணுற அபிஷேகத்தை காட்டிலும் அதுக்கு வந்து திருமஞ்சனத்தன்னைக்கு பண்ணுற அந்த அபிஷேகத்துக்கு வந்துட்டு பயங்கர பவர்ஃபுல் இருக்குங்களாம். சரிங்களா? அப்போது இந்த அபிஷேகத்தை கண்ணால் யார் ஒருத்தங்க பார்க்குறாங்களோ அல்லது கண்ணால் பார்க்க முடியாதவங்க தன்னோட வீட்டில் சிவனையோ அல்லது நடராஜரையோ மனசார நினச்சிட்டு, அவங்களா நினச்சிட்டு உங்கள் வீட்டில் இருக்க லிங்கத்துக்கோ சிவனுக்கோ வந்துட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது இந்த திருமஞ்சன நாளில் உங்கள் வீட்டில் கணவன் மனைவி ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கலாம், இல்லை உங்கள் பொண்ணோ பையனோ வந்து கல்யாணமாகி பிரிஞ்சிருக்காங்க, இல்லை வீட்டில் வந்துட்டு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாதவங்க இருக்காங்க, வாழ்க்கையில் பல பிரச்சனை அடி மேலே அடி வாங்கி ஓஞ்சு போயிருக்கிறவங்க அப்படின்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் சரி, செல்வ வளங்கள் பெருகணும், இனியாச்சும் நல்ல நேரம் பிறந்தா போதுன்ற மாதிரி திங்கிங்கில் இருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த திருமஞ்சனனால ஆணி திருமஞ்சனம்ங்கிறது எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுக்கக்கூடியது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டில் இருக்க அந்த சிவனுக்கு சிவனோட லிங்கமோ அல்லது படமோ ஏதாவது இருந்துச்சுன்னா, லிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு உங்களால் ஆன அபிஷேகத்தை வந்துட்டு நீங்கள் இந்த டைம் இந்த ஃபோர் டுவெண்ட்டி ஈவினிங் நாலு இருபது வரை டைம் இருக்குது. அப்படி முடியாதவங்க இன்றைக்கி ராத்திரி வரைக்கும் இந்த பவர் இருக்குங்க. நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. அந்த டைமிங் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தோட அதோட பவருங்கிறது அன்றைய நாள் முடிகிற வரைக்கும் அது நீடிக்கும். ஸோ இன்றைக்கி ராத்திரிக்குள்ளவாச்சு உங்ககிட்ட இருக்கிற பாலோ பன்னீரோ என்ன பொருள் உங்ககிட்ட இருக்கோ, எளிமையாக துளசி தண்ணி இருந்தால் கூட அதில் ஒரே ஒரு வில்வம், இன்னைக்கு வந்து வில்வம் நீங்கள் எதில் போட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணாலும் அவ்வளோ மனசு சந்தோஷமாக வந்துட்டு சிவபெருமான் நம்ம கேட்குறத வந்து செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் வில்வம் வச்சுருக்கீங்கன்னா ஒரு வில்வம் இருந்தாலே போதும். புரிஞ்சுதுங்களா? ஒரே ஒரு வில்வம் போட்டு உங்களாலான அபிஷேகத்தை நீங்கள் வீட்டில் இருந்தே வந்து பண்ணலாம். அப்படி அபிஷேகம் பண்ண முடியாதவங்களா கூட இருந்தாலும் பரவாயில்லை, மனசார சிவபெருமானை நினச்சி இன்னைக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்து உங்கள் கவலைகள் உங்கள் பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் மனமுருகி இனிமேலாச்சும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுங்க, எல்லாத்துக்கும் ஒரு நல்ல நேரம் வருது, இனிமேலாச்சும் எனக்கு ஒரு நல்ல நேரத்தை கொடுங்க அப்படின்னு மனமுருகி அவரோட அபிஷேக கோலத்தை கற்பனை செஞ்சு பாருங்க. ஜஸ்ட்டு மனசார கற்பனை செஞ்சு பார்த்தாலே உங்களுக்கு அது பலன் கிடைக்கும். அந்த அபிஷேகத்தை நம்ம கண்ணால் பார்க்கணும் அப்படிங்கிறதுல கற்பனை பண்ணி பார்த்தாலே பலன் கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு ஆணி திருமஞ்சனத்தில் அந்த அபிஷேகத்தை பார்க்கறதுங்கிறது அத்தனை ஒரு பவர் இருக்குது. சரிங்களா? அதனால் இப்படியெல்லாம் வந்து செஞ்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இந்த அபிஷேகமெல்லாம் பண்ணி முடித்தோன்னே நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு மந்திரம் ஒன்று இருக்குங்க. ஆணி திருமஞ்சனத்தில் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம்னே இருக்குது. இந்த ஒரே ஒரு மந்திரம் வெறும் மூணு வாட்டி நீங்கள் சொன்னால் போதும். ஜஸ்ட் மூணு வாட்டி. வீட்டில் இருக்க பெண்களும் சொல்லலாம், ஆண்களும் சொல்லலாம், யாரு வேணாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் என்ன கேட்டாலும் ஜஸ்ட் ஒரு மூணு வாட்டி. சரிங்களா? இந்த நாலு இருபது இந்த டைமிங் சொன்னேன் இல்லைங்களா? அந்த டைமிங் முடியறக்குள்ள ஒரு மூணு வாட்டி சொல்லுங்க. அந்த டைமிங் விட்டவங்க இன்னைக்கு ராத்திரிக்குள்ளவாச்சு அபிஷேகம் பண்ண முடியாட்டியும் மனசார அதை நினைச்ச அந்த மந்திரத்தை ஒரு மூணு வாட்டி சொல்லுங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க, பீரியட் சுச்சுவேஷனில் இருக்கேன், என்னால் போக முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குன்னு நினச்சாலும் கூட மனமுருகி அதை மனசார நினச்சி இந்த மந்திரத்தை சொன்னாலே நீங்கள் கேட்கறது வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? கோவிலுக்கு போகிறவங்க கோவிலில் போய் அபிஷேகத்தை பார்த்துட்டு இந்த மந்திரத்தை மூணு வாட்டி சொல்லலாம். முடியாதவங்க வீட்டிலிருந்து அபிஷேகம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை மூணு வாட்டி சொல்லலாம். ஜஸ்ட் ஒரு மூணு வாட்டி சொன்னால் மட்டும் போதும். அந்த மந்திரம் எப்படி இருக்கும், அந்த மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறது இப்போ உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்கிறேங்கிறத பார்த்துக்கோங்க. கிருபா ஸ்முத்ர ஸ்மூகம் த்ரிநேத்ரம் ஜடாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருக்ரமனந்த ரூபம் சிதம்பரேசம் ஹிருதிபாவயாமி. இதான் அது. சரிங்களா? இந்த மந்திரத்தை ஜஸ்ட்டு ஒரு மூணு வாட்டி இதை சொல்லுங்க. ஜஸ்ட்டு மூணு வாட்டி சொல்லும் போதே உங்களுக்கு என்ன வேணுமோ அதையும் மனமுருகி சிவபெருமான் கிட்ட கேளுங்க. வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது இந்த மந்திரத்தை சொல்லும் போது இருக்கவே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருப்பாங்க, அல்லது குடும்பத்தில் மகன் மகள்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, சகல சௌபாக்கியத்தையும் செல்வ வளத்தை கூட்டித் தருகின்ற ஒரு மந்திரம்னு சொல்லலாம். அதுவும் இந்த திருமஞ்சனம் ஆணி திருமஞ்சன நாளில் சொல்லும் போது பல மடங்கு பலனை வந்து உங்களுக்கு தரக்கூடியது தான் இந்த மந்திரம். அதனால் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க எல்லாரும் மூணு மூணு வாட்டி இந்த மந்திரத்தை சொன்னால் மட்டும் போதும். மனமுருகி மனசார நீங்கள் என்ன கேட்டாலும் கடவுளோட காலடியில் கண்டிப்பாக கிடைக்கும். சிலருக்கு வந்துட்டு கோவிலில் அபிஷேகத்துக்கு வந்து நம்ம எதுவும் வாங்கி கொடுக்கலாமா அப்படிங்கிற டவுட் வரும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்துக்கு உங்களால் வீட்டில் செய்ய முடியல, வீட்டில் விக்கிரகமெல்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கோவிலுக்கு போய் உங்களால் அடைஞ்ச பாலோ இளநீரோ மஞ்சளோ குங்குமமோ உங்களால் என்ன முடியுமோ திருநீரோ நீங்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறது கூட ரொம்ப நல்லது இன்னைய நாளில். சரிங்களா? ஏன்னா நம்ம வாங்கி கொடுக்குற அபிஷேக பொருளுக்குன்னு ஒரு ஒரு தன்மை இருக்குது, ஒரு பவர் இருக்குது. அதுவும் கூட நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். அதே போல் கோவிலுக்கு வந்துட்டு வில்வ மாலை வாங்கி கொடுக்கலாம். வீட்டிலேருந்து அபிஷேகம் பண்ணுறவங்க மறுபடியும் சொல்கிறேன், ஒரு வில்வ இலை அதில் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை கிடைக்கலங்கிறது பரவாயில்லை, கிடைச்சதுன்னா கம்பல்சரி ஒரே ஒரு வில்வ இலையாச்சு நீங்கள் பயன்படுத்துகிற அந்த அபிஷேக பொருளை இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வில்வ இலை கூட நம்ம கேட்குற விஷயத்த நமக்காக வேண்டி சிவபெருமான் கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்குமா. அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இலை தான் வில்வ இலை. ஸோ வில்வ இலையை இந்த அபிஷேகத்தில் நீங்கள் பயன்படுத்தும் போது சிவபெருமான் ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம கேட்குற விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க. சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குங்கிறது நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.